ரத்தினபுரி கல்வி வலயத்திலே பல தமிழ் பாடசாலைகள் இருக்கின்றன. அந்த வகையிலே இங்கு அமுனுத்தன்னை தமிழ் வித்தியாலயத்தை நோக்கி என்ற ஒரு கடமைக்காக செல்கின்ற பயணம். அந்த வீதியிலே ஏற்கனவே நான் ஒரு ஒரு கிலோமீட்டர் நடந்து வந்துவிட்டேன். இன்னும் பிரதான வீதியிலிருந்து இன்னும் பார்ப்போம். மிக அழகிய ரம்யமான ஒரு சூழலிலே இந்த அமுனுத்தன்னை தமிழ் வித்யாலய பாடசாலை இருக்கிறது. கடமைக்காக நாங்கள் செல்கின்றோம். எங்களுடைய பாடசாலைகளை பொறுத்தளவிலே ஒரு சில பாடசாலைகள் மிகவும் நல்ல அடிப்படை வசதிகளுடன் இருக்கின்றது. ஒரு சில பாடசாலைகள் இந்த மாதிரியான கஷ்டமான ஒரு சூழ்நிலையிலே இருக்கின்றது. இந்த பதிவினுடைய நோக்கம், ஓரளவுக்கு வசதியோடு இருக்கின்ற பாடசாலையில் கூட மாணவர்கள் தங்களுடைய உயரிய கற்றல் நடவடிக்கைகளை மேற்கொள்வதிலே மேற்கொள்வதிலே சில கஷ்டங்களை எதிர்நோக்குகிறார்கள். அவர்களை ஊக்குவிக்கும் முகமாக தான் இந்த பயணத்தை நான் பதிவு செய்ய நினைத்தேன். பாருங்கள், இவ்வளவு கஷ்டம் இந்த பாடசாலை மாணவர்கள் இவ்வளவு தூரம் நடந்து சென்று தான் அங்கு கல்வி நடவடிக்கையிலே ஈடுபட வேண்டியிருக்கிறது. கற்க கசடற கற்ற பின் நிற்க அதுக்கு தகன்னு சொல்லுவார்கள். கசடற கற்க கல் நிறைஞ்ச ரோட்டில் போகிற கதையாக இருக்குது. தடுமாறி நானும் ஆச்சரியப்படுறது இல்லை. இன்னும் தூரம் போகணுன்னு தான் இந்த வீதி இருக்குது. நாங்கள் நடக்கிறோம். கல்வின்றது ஒரு நல்ல சொத்துன்னு சொல்கிறோம். கற்றவருக்கு சென்றமிடமெல்லாம் சிறப்புன்னு சொல்கிறோம். கல்வி ஒரு வாழ்வின் அடிப்படை உரிமை என்பதோடு அடிப்படை மூலதனம்னு சொல்கிறோம். ஆனால் நம்ம எத்தனை பேர் அதை விரும்பி சுய முயற்சியில் சிறு வயதிலிருந்து கற்று வருகிறார்கள், அதை தேடிக்கொள்கிறார்கள் என்பது கேள்விக்குறிதான். இன்னும் போக இருக்கிறது வெகு தூரம் தெரிகிறது. இன்னும் பாடசாலை கண்ணில் தெரியவில்லை. ஒரே நடை வீதி நன்கு இருந்தது. ஆனால் கர்நாடக வாகனங்கள் பயணம் செய்கின்றது வீதி. இப்படித்தான் பல இடங்களிலே போ வேகமாக போக வேண்டியிருக்கிறது. நேரம் வீடுகள் இருக்கிறது.
லயத்து சத்தம் என்ற நாவல் ஒன்றை பதிவு செய்திருந்தேன். அது நினைவுக்கு வருகிறது. அதிலேயும் பல விஷயங்களையும் இந்த மாதிரியான ஒரு கதையைத்தான் நாங்கள் பதிவு செய்ய நினைத்தோம். ஒரு விடிவு தோட்டம். அந்த தோட்டத்திலே விடிவு தோட்ட பாடசாலை என்ற ஒரு பாடசாலை. அந்த பாடசாலையில் படிக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் ஒரு பேர், தன்னம்பிக்கைன்னு ஒரு பேர், கடமைன்னு ஒரு பேர், அப்படி இந்த மாதிரியான ஒரு அருமையான குணங்களை குறிக்கின்ற வேகமாக போக வேண்டும். சத்தம் நாவல் கிடைத்தால் நீங்கள் அதை வாசித்து பார்க்கலாம். இந்த பக்கம் கான்கிரீட் போட்டிருக்கிறார்கள். இந்த வீதியில் இன்னும் நல்ல விஷயங்கள் நடைபெற இன்னும் வேகமாக நான் கொஞ்சம் நடக்கின்றேன். இப்படித்தான் உலகத்தில் பார்க்கும் பொழுது எல்லா மக்களுக்கும் எல்லா வசதியும் கிடைத்து விடுவதில்லை. ஆனாலும் ஒரு நல்ல செய்தி எங்கே இருந்து வருகிறது என்றால், எங்களுடைய இந்த உலகிலே ஒரு பெரிய வசதிகளை செய்த எங்களுடைய விஞ்ஞானிகள் அல்லது முயற்சியாளர்கள் மிகவும் கஷ்டப்பட்டு துன்பப்பட்டுத்தான் அவர்கள் அந்த வேலைகளை செய்திருக்கிறார் என்பதுதான் எங்களுக்குள்ள நற்செய்தி. இன்னும் போக இருக்கிறது. பாடசாலை இன்னும் சென்றடையவில்லை. வேகமாக நடக்க வேண்டும். அதனால் அழகிய நீரோடையெல்லாம் இருக்கிறது. பாருங்கள், நல்ல அருமையான இயற்கை சூழலிலே எங்களுடைய தோட்ட சூழ்நிலையிலே இந்த பாடசாலை இருக்கிறது. இன்று என்னுடைய கடமை இந்த பாடசாலையில் தான். ஒரு வளவாளர் ரீதியிலே நாங்கள் சகல பாடசாலைகளையும் போய் தரிசித்து அவர்களுக்கு ஏதாவது ஒத்தாசைகளை அனுசரணைகளை வழங்க முடியுமா என்று பார்ப்பதுண்டு. இன்னும் பாடசாலை கண்களுக்கு தெரியவில்லை. வேகமாக நடக்கிறேன். பல கதைகளை உங்களோடு என்னுடைய இளஞ்சந்ததியோடு சொல்ல வேண்டும் என்று இருக்கிறது. மைக்கேல் ஃபரடே என்ற ஒரு விஞ்ஞானி, அவருடைய வாழ்க்கை வரலாறு பற்றி நீங்கள் தேடி பார்க்க வேண்டும். இன்னும் பாடசாலை தெரியவில்லை. ஒரு நாளும் இந்த பிள்ளைகள் இவ்வளவு தூரம். இப்பொழுது நான் வீதி ஓரளவுக்கு பரவாயில்லை. வீதி செப்பனிடப்பட்டிருக்கிறது. ஒரு நல்ல செய்திதான். பாருங்கள், பிரதான வீதியிலிருந்து எவ்வளவு தூரத்திலே இந்த பாடசாலை இருக்கிறது என்று. மலைப்புகள் வேகமாக நாங்கள் எங்களுடைய ப தொடர்வோம். ஆனால் ஒரு அருமையான ஒரு பாடசாலை தான். மாணவன் அங்கே ஒரு நல்ல ஒரு திறமையான ஒரு ஆசிரியர் இருக்கிறார். ஒரு சர்வதேச மட்டத்திலே புகழ் வாய்ந்த ஒருவர். அவர்தான் விளையாட்டு போட்டி ஒன்றுக்கு, அதாவது சிலம்பம் போட்டியிலே மாணவர்களை ஊக்குவித்து பாருங்கள், இவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் அந்த ஆசிரியருடைய முயற்சி. ஆமாம், இப்பொழுது நற்செய்தி கிடைக்க இருக்கிறது. பாருங்கள், இப்பொழுது பாடசாலை மெதுவாக என் கண்களிலே பட்டுவிட்டது. விடுவெள்ளி விடிவெள்ளி தெரிகிறது போல. ஓஹோ, மிக அழகிய ரம்மியமான இந்த பாடசாலை. இயற்கை சூழல் இருந்த இந்த பாடசாலையில் என்ன இந்த நடைதான் எங்களது வாழ்க்கையின் எடையை தீர்மானிக்கிறது. பரவாயில்லை. இன்று இந்த களைப்பை போக்க இந்த பாடசாலையில் நிச்சயமாக நல்ல பல விஷயங்கள் இருக்கும் என்று நம்புகின்றோம். நீங்களும் விசேஷமாக இவ்வாறு மிகவும் கடின சூழ்நிலையில் இருக்கின்ற மாணவர்களை ஊக்குவியுங்கள். அதே போல் வீதிக்கு அருகாமையிலே, நீங்கள் பிரதான வீதிக்கு அருகாமையிலே உங்கள் கற்றல் நடவடிக்கை மேற்கொள்ள அதிர்ஷ்டம் கிடைத்திருந்தால் அவற்றை நீங்கள் பல்மடங்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த செய்திதான். ஓஹோ, பாடசாலை வந்துவிட்டது. மாணவருடைய சத்தம் உங்களுக்கு கேட்கும். இந்த தனிமையாக இந்த பயணத்திலே நீங்கள் என்ற ஒரு கோயில் தெரிகிறது. நீங்களும் என்னோடு இணைந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி. வேகமாக சென்று உங்களுக்கு பாடசாலையின் நுழைவாயிலை நான் காட்டுகின்றேன். ஓ, வருகை என்று வரவேற்கும் இந்த அழகிய நுழைவாயில் இவ்வளவு பெரிய களைப்பையும் கூட நம் மத்தியிலிருந்து எடுக்கிறது. நேர்த்தியாகவே அந்த பாடசாலை அமர்ந்திருக்கிறது. சத்தம் கேட்கிறது.